ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Kalpana Tamil பிளாக்குங்க. இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்க சகோதர சகோதரிகள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்துட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற பதிவெல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வருங்க. சரிங்க, இப்போ சரிங்களா? ரசம் வைக்கிறத பற்றி இப்போ ஒரு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? இதெல்லாம் ஒரு தலைப்பு அப்படின்னு நினச்சிட்டு இருக்காதீங்க. அன்னைக்கு என் ஃப்ரெண்டு ஒருத்தி வந்திருந்தாங்க. நீங்கள் நான் ரசம் வச்சிட்டு இருக்கும்போது என்ன வாசம் தூக்குது, இப்படி நல்லா செய்கிறீங்களே, எப்படி வந்து உங்களுக்கு வந்து எனக்கு சமையல் ரூமில் வாசம் அடிக்கல, ஆனால் வந்து அவள் வந்து நுழையும் போது வாசம் நல்லா இருக்கு, நீ சீக்கிரமாகவும் செஞ்சிடுவே, எல்லாத்துக்கும் சொல்லி கொடுக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதனால தான் என்னன்னா நம்ம சீக்கிரமாக ரசம் வைக்கணும், நம்மளுக்கு வந்து சீக்கிரம் எல்லாருக்கும் வந்து பயனுள்ளதாக இருக்கணும் இல்லையா? சீக்கிரமாக செஞ்சிடணும், டேஸ்டாகவும் இருக்கணும், எல்லாத்துக்கும் உபயோகமாகவும் இருக்கணும் இல்லையா? இதையே சூப்பாகவும் செஞ்சு சாப்பிட்டலாம், ரெண்டு முறையிலையும் சொல்லிடலாம்.
என்னடா ஓவராக பில்டப்பாக இருக்குது அப்படின்லாம் நினைக்காதீங்க. இது உண்மையாலுமே நல்லாயிருக்கும், ஈஸியாக செஞ்சிடலாம். சரிங்களா? எப்பயும் போல் செய்கிறது தான். சரிங்களா? நீங்கள் வந்து நான் ஒரு 2 பேர்த்துக்கு 3 பேர்த்துக்கு வைக்கிறதுனா நான் 4 தக்காளி பழம் எடுத்துக்கோங்க. 3 தக்காளி பழம் மிக்சியில் போட்டுருங்க. சரிங்களா? சீரகம் மிளகும் அதுக்கு தனியாக அதுக்கு தக்கன மாதிரி எடுத்துக்கோங்க. பெருங்காயமும் அதுலேயே போட்டுருங்க. வரமிளகா வந்து உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தது போட்டுருங்க. பச்சை மிளகா போட்டிங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சரிங்களா?
உங்களுக்கு புளிப்பு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ வேலை புளி கொஞ்சமாக போடுங்க போதும். சரிங்களா? புளிப்பு அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா ரத்தத்தில் ஹீமோக்ளோபினை வந்து அப்சர்வ் பண்ணுறது கம்மியாகும். அது எல்லாத்துக்கும் தெரியுமோ என்னவோ தெரியல, தெரிஞ்சுக்கோங்க. புளிக்குழம்பு இதெல்லாம் அதிகமாக சேர்த்திக்காம புளிப்பும் அதிகமாக சேர்த்திக்காம இருக்கிற வரைக்கும் உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும். சரிங்களா? அதுலேயே கொஞ்சம் வந்து இப்போ மிக்சிக்கு வந்துருவோங்க. மிக்சியில் வந்து உப்பு போட்டுட்டு அதுலேயே வந்து பூண்டு நம்ம போடலை இல்லையா, பூண்டும் போட்டுட்டு வரமிளகா போட்டோம்ல, இதில் எக்ஸ்ட்ராவாக நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஒரு 10 வந்து பொட்டுக்கடலையை போட போகிறோம். இது வரைக்கும் நம்ம வந்து போட்டதில்லை, இதை போட்டு பாருங்க. அதுலேயே ஸ்லைட்டாக வந்து சர்க்கரையும் போட்டுட்டு நல்லா ஒரு சுற்று சுற்றிடுங்க, நல்லாவே நைஸாகவே அரைச்சிடுங்க. சரிங்களா? இப்போ வந்து நீங்கள் அடுப்பில் வந்து எந்த சட்டியில் வந்து ரசம் வைக்கிறீங்களோ அதை வச்சுட்டு நெய் கொஞ்சம் வந்து எண்ணெய் கொஞ்சம் போட்டுட்டு கடுகு போட்டு அந்த ஒரு தக்காளி பழம் எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, அதை சின்ன சின்னதாக அறுத்துட்டு அதையும் போட்டு வணக்கிட்டு இப்போ வந்து நம்ம நைஸை வந்து கெட்டி ஆட்டி வச்சிருக்கோம் இல்லையா, அதை போட்டு ஒரு நல்ல ஒரு வதக்கு வதக்கி அந்த பச்சை வாசனை போட்டு போன அப்புறம் வந்து ஒரு 2-3 டம்ளர் தண்ணியை ஊற்றிட்டு நீங்கள் நல்லா வந்து ரசத்தை நல்லா கொதிக்க விடாதீங்க. நல்லா பொங்கி வரப்ப நிறைய கொத்தமல்லி தழை இருக்கு இல்லைங்களா, சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுட்டு வாசத்துக்கு அப்படியே பொங்கி வரும்போது இறக்கி வைங்களேன், பார்க்கவே பார்வையா உங்களுக்கு நல்லா இருக்குங்க.
இது ஈஸியாகவும் இந்த கொத்தமல்லி வாசம் அந்த வந்து எல்லாமே உங்களுக்கு வந்து நல்லா இருக்கும் ரசம், சரிங்களா? நம்ம எண்ணெயிலையும் நெய்யும் வைக்க செய்யும் பொழுது ரொம்ப நல்லா இருக்கும். அந்த கொத்தமல்லி வாசம், வர கொத்தமல்லி போட்டு செய்கிறோம் இல்லையா, அந்த வாசம் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ சூப் வைக்கிறதுன்னா புளி கம்மி பண்ணிட்டு இதையே கொதிக்க வச்சு குடிக்கிறதாங்க சூப்பு. இப்போ சூப் வைக்கிறதுனா இதையே கொதிக்க வைக்கிறதான்னு சொன்னேன் இல்லைங்களா? என்ன இதையேனா எதையங்க எல்லாமே ரசத்துக்கு செய்யற மாதிரி செஞ்சிடுங்க, சரிங்களா? நீங்க வந்து குக்கர்ல தாளிச்சு விட்டீங்கன்னா கூட அந்த கருவேப்பிலை கொத்தமல்லி தலையெல்லாம் நல்லா மசிச்சிடலாம். வந்து புளி மட்டும் கம்மியா போட்டுக்கோங்க. எங்க பேத்தி கூட கிண்டல் பண்ணுவாரா, சூப் வச்சு தரேன், நல்லா சளி பிடிச்சிருக்குன்னா தக்காளி சூப் வச்சு கொடுங்களேன், நல்லா நெஞ்சில இருக்க சளியெல்லாம் கரைஞ்சி வந்துடும். பேத்தி கூட ரசம் தானே பாட்டி கொடுங்க நான் குடிச்சிட்றேன் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவா. மோஷனும் நல்லா போகும். இப்ப எல்லாம் நிறைய விஷயம் பேத்திங்கெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கனால நம்மள பூமர் பாட்டின்னு சொல்லிடக்கூடாது, நம்ம அப்பப்ப அப்டேட் ஆயிடணும், சரிங்களா? இதை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நன்றிங்க.